பிரதமர் MODI-யை பற்றி subramanian swamy கழுவி ஊற்றிருக்கிறாரு பாருங்களேன். இப்போ நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சுது, அதுக்கான ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணாங்க. பாஜக மூன்றாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்றாங்க. கூட்டணி கட்சிகளோட தான் இவங்க ஆட்சி ஏற்றுட்டாங்க. அதுவும் நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆட்சி அமைச்ச கையோட பிரதமர் Modi G7 உச்சி மாநாட்டில் கலந்துக்கிறதுக்காக இத்தாலி போனார். இத்தாலியில் இருக்கக்கூடிய அபுலியா பிராந்தியத்தில் உள்ள சொகுசு விடுதியில் நடைபெற்ற G7 மாநாட்டில் பிரதமர் Modi கலந்துட்டாரு. அவரோட பிற நாட்டு தலைவர்களான பிரிட்டன் பிரதமர், பிரான்ஸ் அதிபர், அமெரிக்க அதிபர் இவங்க எல்லாமே கலந்துட்டாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இப்போ அந்த மீட்டிங் எல்லாம் முடிச்சுட்டு அவர் வந்து இப்போ ரிட்டன் வந்துட்டாரு. G7 மாநாட்டில் நான் இந்தியாவை பற்றி நான் நிறைய சொன்னேன், இந்தியாவை பற்றி நான் எடுத்து சொன்னேன் அப்படின்ட்டு Modi X தளத்தில் பதிவு பண்ணியிருந்தார். அதுக்கு கீழே பாருங்களேன், subramanian swamy அதுக்கு ஒரு ரிப்ளை போட்டிருக்கிறாரு. நீங்கள் அங்கெல்லாம் போய் இந்தியாவை பற்றிலாம் ஒன்றும் பேசலை, ஒன்றும் சொல்லலை. இது எப்படி இருக்குது தெரியுமா? கல்யாணத்துக்கு போயிட்டு அட்டன் பண்ணிட்டு நான் தான் கல்யாணத்தில் மாப்பிள்ளையாக இருந்தேன்ட்டு வெளியில் வந்து சொல்லிக்கிற மாதிரி இருக்குன்ட்டு திருப்பி அவருக்கு ரிப்ளை போட்டிருக்கிறாரு. இது பார்த்தா ஒரு பக்கம் கலாய்க்கிற மாதிரியும் தான் இருக்குது. ஸோ இப்படி ஒரு ரிப்ளைவை எதிர்பார்க்கவே இல்லை, MODI-க்கு அகேன்ஸ்டாக subramanian swamy போடுவார் அப்படின்ட்டு. ஸோ இப்போ வந்து இந்த நியூஸ் வந்து வைரலாக போயிட்டு இருக்கு. ஸோ இப்படி நிறைய விஷயங்களை நான் ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கு நீங்கள் எங்களுடைய Chronicles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.